Hello friends, welcome back to my YouTube channel. Last time நான் போட்ட கோழி வீடியோவில் நம்மளுடைய கோழிகள்லாம் முட்டையிடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுச்சுன்னு அப்படின்னு நான் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ அந்த கோழிகள்லாம் முட்டையிட்டு அடுத்து அடை உட்கார்றதுக்கான ஸ்டேஜ் போயிடுச்சு. ஸோ கூண்டு ரொம்ப சைலண்ட்டாக இருந்துச்சு. இந்த டைமை நம்ம எப்படி ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணலான்னு யோசிச்சு நான் என்ன பண்ணேன்னா, 3 டர்க்கி சிக்ஸ் நான் வாங்கியிருந்தேன். அதோட நான் ஒரு பெரிய டர்க்கி பேர் வச்சுருந்தேன். நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஒரு பெரிய அடல்ட் மேல் அண்ட் ஃபீமேல். அதை நான் சேல் பண்ணிவிட்டு இந்த 3 டர்க்கி சிக்ஸை நான் வந்து வாங்கி விட்டுருக்கேன். இது முக்கியமாக இப்போது நான் வாங்கினதற்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அடை கோழிகள் எல்லாம் வந்து ரொம்ப அடையில் பிஸி ஆயிருச்சு. ஸோ அது வந்து நம்ம கூண்டுக்கு புதுசாக ஒரு நியூ கமர்ஸ் வந்திருக்காங்களே, அவங்கள்ட்ட சண்டை போடணுன்ற எண்ணம் இருக்காது. அது அடையில் தான் வந்து காரணமாக இருக்கும். அடையில் உட்காந்துருக்கு, மீன் முட்டை வைக்கல, சும்மா எம்டி அடையில் உட்காந்துருக்கு. ஸோ மீன்வேல் இந்த டர்க்கி சிக்ஸும் நல்லா இடத்துக்கு நல்லா பழகிடுச்சு. அந்த கோழிகள் ஸ்டார்டிங்கில் லைட்டாக கொஞ்சம் பிரச்சனை பண்ணுச்சு. இருந்தாலும் வந்து இப்போ எல்லாமே ஒன்றா ஃப்ரெண்ட்ஸ் ஆகி மிங்கிள் ஆகி வந்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அடை கோழிகளும் இப்போ தெளிஞ்சு அதுவும் முட்டையிடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. பாருங்கள் என்ன அழகாக சன்பாத் எடுத்துகிட்டு இருக்குது. பார்க்கவே ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக அழகாக இருக்குது. ஸோ இப்போ எல்லா கோழிகளும் ஒன்றா மிங்கிள் ஆகிடுச்சு. இன்னும் வருகிற நாட்களில் இதனுடைய வளர்ச்சியும் நான் வீடியோஸ் எடுத்து போடுவேன். நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், பார்ப்போம் எப்படி வளர்ந்து வருதுன்னு. அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த மல்லி செடியை நான் வந்து பதியம் போட்டிருந்தேன். ஸோ பதியம் வச்சு அதை தனியாக பிரித்து எடுத்து இன்னொரு தொட்டியில் நான் வச்சுருக்கேன். அதுவும் துளிர்க்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதுலேயும் வந்து பூக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். பார்ப்போம் இது எவ்வளோ பெருசாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குன்னு. ஸோ இதுலேருந்து நான் பிரித்து பதியம் போட்டு எடுத்து வச்சு அதுவும் வந்து புதுசாக பூக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. தொடர்ந்து பார்ப்போம் எப்படி இதுங்கெல்லாம் வளர்ந்து வந்துட்டுருக்கு அப்படின்னு. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. Thank you.